Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம வெயிலுக்கு சூப்பரான ஒரு வாட்டர்மெலன் ஸ்ட்ராபெரி வச்சு smoothi செய்ய போகிறோம். ஸ்ட்ராபெரியை நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு ஆஃப் டே மட்டும் ஃப்ரீசரில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அப்படின்னா நல்லா ஜில்லுன்னு ஆயிரும். இதை நம்ம வச்சு ஆட் பண்ணும் போது ஐஸ் கட்டி கூட போட தேவையில்லை. இதில் உள்ள ஜில்னஸே நல்லா அரைப்பட்டு நமக்கு கூழ் கொடுக்க ஆரம்பிச்சிரும். இதை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிறேன். ஒரு ஆறு ஸ்ட்ராபெரியை நான் எடுத்துக்கிறேன். இந்த ஸ்ட்ராபெரி கூடயே வாட்டர் மெலனையும் நல்லா கட் பண்ணிவிட்டு விதையெல்லாம் நீக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கால்வாசி வாட்டர்மெலன் போதும். அதையும் இதோட நம்ம ஆட் பண்ணி விட்டுற போகிறோம். ஸ்ட்ராபெரி கொஞ்சம் புளிப்பு சுவை இருக்கும். அதோட இந்த வாட்டர்மெலனையும் சேர்த்து அடிக்கும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். வாட்டர்மெலனை ஆட் பண்ண பிறகு இது கூட ரொம்ப புளிப்பு இல்லாத தயிர், நான் வீட்டிலே செஞ்ச தயிர் தான், ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக சுகர் ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டுனா போதும், சூப்பரான ஒரு smoothi ரெடி ஆயிரும். புளிப்பு இனிப்பு சேர்ந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சம்மர் டைமில் ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கும் போது நமக்கு ஜில்லுன்னு இருக்கும். கொஞ்சம் தண்ணி சத்து உள்ள வாட்டர் மெலனையும் நம்ம சேர்த்துக்கிட்ட மாதிரி இருக்கும். அது கூட ஸ்ட்ராபெரியும் சேர்க்கும் போது ரொம்பவே ஹெல்த்தி. இந்த மாதிரி சின்ன சின்னதாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.